தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக ஆளுநரை மாற்றுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக ஆளுநர் ஒரு பேசா மடந்தையாக உள்ளார். தமிழக ஆளுநர் பேசா மடந்தையாக உள்ளார். நேற்றைய தினம் தமிழக காவல்துறை அத்துமீறலை கடைபிடித்துள்ளது. செந்தமிழன் சீமான் வீட்டுக்குள் புகுந்து காவல்துறையினர் அத்துமீறியுள்ளனர். அவருடைய வீட்டில் இருந்த காவலாளியை அடித்து இழுத்து தரதர என்று இழுத்து வேனிலேற்றி பொய் புகார் கொடுத்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறைப்படுத்தியுள்ளனர். தமிழகம் முழுவதும் பதற்றம் நிலவி கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழக ஆளுநர் இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை என்று கொள்கை தேவையில்லாத விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் நேற்றைய தினம் ஒரு காவல்துறை அத்துமீறல் நடைபெற்றுள்ளது. அப்ப அந்த தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். தமிழக அரசிடம் அறிக்கை சமர்ப்பிக்க சொல்ல வேண்டும், என்ன நடந்தது என்று விபரம் கேட்டிருக்க வேண்டும். ஆனால் சீமான் வீட்டில் நடைபெற்ற காவல்துறை அத்துமீறலை கண்டுகொள்ளாமல் தமிழக ஆளுநர் உள்ளார். இதே இது பாரதிய ஜனதா கட்சிக்காரவங்க தலைவர்கள் வீட்டில் அத்துமீறல் நடந்துச்சுன்னா இதே ஆளுநர் உள்துறை அமைச்சகத்துக்கு அறிக்கை அனுப்புவாப்புல. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழக காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றி திமுக அரசாங்கம் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கு, இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நேற்று சீமான் வீட்டில் வந்து அத்துமீறல் பண்ணியிருக்காங்க. ஆனால் தமிழக ஆளுநர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார், ஒரு பேசா மடந்தையாக இருக்கிறார். ஆக தமிழக ஆளுநர் நடுநிலையோடு செயல்படவில்லை. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை உடனடியாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். உள்துறை அமைச்சகத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி நடுநிலையாக செயல்படவில்லை. ஆளுகின்ற திமுக அரச அரசாங்கம் அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டுள்ளது. ஆனால் தமிழக ஆளுநர் காவல்துறையிடம் அறிக்கை கேட்டு இதுவரை எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை. ஆகவே தமிழக ஆளுநர் நடுநிலையாக செயல்படவில்லை, பாரபட்சமாக செயல்படுகிறார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை உடனடியாக பாஜக அரசு திரும்ப பெற வேண்டும். நடுநிலையான ஒருவரை தமிழக ஆளுநராக நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.